Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி வந்து கிருஷிக்காக தீபாவளிக்காக பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்த ரோகிணி வந்து கிருஷை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கிருஷ் வந்து, அம்மா நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், ஆனால் அதுக்கு நீ எப்படி ரிப்ளை பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, உன்கிட்ட கேட்கவே எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கிருஷ் வந்து சொல்கிறாங்க. டேய் என்னடா என்ன பார்த்து பயப்படுறியா, என்ன விஷயம் சொல்லுடன்றாங்க. என்னுடைய ஸ்கூலில் வந்து அப்பாவை பற்றின ஒரு எஸ்ஸே எழுதிட்டு வர சொல்லியிருக்காங்க. என் அப்பா யாரு என்ன பேர் எதுவுமே எனக்கு தெரியாது, அதனால நீ சொல்ல முடியுமாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு ரோகிணிக்கு பதிலே கிடையாது. ரோகிணி ரொம்ப ரொம்பவே அமைதியாகவே இருக்காங்க. உடனே மகேஷ் வந்து சொல்றாங்க, பத்தியாடி அந்த சின்ன குழந்தை அப்பா யாரு என்ன ஏதுன்றது தெரியாம எந்த அளவுக்கு ஏங்கி போய் இருக்கான்னு சொல்லிட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அம்மா நான் வேணும்னா ஒன்று சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க மாட்டேயே, என்ன விஷயம் சொல்லு கிருஷ்ணன்றாங்க. நான் வேணும்னா அப்பா வந்து மனோஜ்னு சொல்லி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த நாள் எல்லாமே போட்டுக்கிட்டுமான்னு சொல்றாங்க. இதை கேட்டது ரோகிணிக்கு வேற லெவலில் பயங்கர சந்தோஷமாகுது. உடனே கிருஷை கட்டி பிடிச்சி, இனிமே உன் அப்பானா அது மனோஜ் மட்டும்தான், இப்போதைக்கு வேணும்னா அவர் வந்து கடுக்கடன் உன்கிட்ட நடந்துக்கலாம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை மகனா ஏத்து உன் மேல அவ்வளோ அன்பு பாசமா இருப்பாங்க, அது கூடி சீக்கிரம் நடக்கும் கிருஷ்ணன் சொல்லிட்டு ரோகிணி வந்து கிருஷ் கிட்ட சொல்றாங்க. இது நடக்குமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.